பிடித்திட்ட பேயரென்றெண்ணியோ தொண்டராரே, வந்து சித்தம் மகிழ்ந்தெந்தன் திருவடி பணிந்தானை தொண்டனாரே.
ஐயா, பிட்டு பிடித்திட்ட பேயார் என்று நீயே தொண்டனாரே, வந்து சித்தம் மகிழ்ந்தெந்தன் திருவடி பணிந்தானே தொண்டனாரே.
ஆதைதா பிட்டு பிடித்திட்ட பேயரென்றெண்ணியோ தொண்டராரே, வந்து சித்தம் மகிழ்ந்தெந்தன் திருவடி பணிந்தானை தொண்டராரே.
ஐயா, பிட்டு பிடித்திட்ட பேயார் என்று நீயே தொண்டனாரே, எந்தன் சித்தம் மகிழ்ந்தெந்தன் திருவாடி பணிந்தாரே தொண்டனாரே.
மோசம் ஒரு மோசம் முன்னாலே நில்லாதே தொண்டராரே, வெளியே கொண்டிருந்தானை வீணாயே மாற்றினாய் தொண்டராரே.
ஐயா, மோசமோடு மோசம் முன்னாலே நில்லாதே தொண்டனாரே, நீ என்ன ஏமாற்றினாய்
வீணாயே மாற்றினாய்
தொண்டனாரே.
தாளை பிடித்திட்டு தஞ்சலம் நீரென்றாய் தொண்டராரே, இப்போ வேலை மீறி போச்சு வேண்டேனாமோதுன்னே தொண்டராரே.
ஐயா, தாளை பிடித்தெந்தன் சஞ்சாரம் தீரென்றாய் தொண்டனாரே, இப்போ வேலை மீறி போய் விருந்தெனக்கு வேண்டாம் தொண்டனாரே.
உச்சி பொழுதுக்கும் ஓரடி பிரிந்தது தொண்டராரே, நீ இச்சையுடனே எம்பியோதென்னாடா தொண்டராரே.
ஐயா, உச்சி பொழுதுக்கு ஓரடி பிரிந்தாது
தொண்டராரே,
நீ இச்சையுடன் நீ என்னடா தொண்டனாரே.
லைலா எந்த நேரத்துக்கு எந்த பாதிக்கண்ணம் தொண்டனாரே, நீ தந்திருவேன் என்று சாத்தி போனாயோடா தொண்டராரே.
ஐயா, எந்த நேரத்திற்கு எந்தன் பாசிக்கு அன்னம்
தொண்டனாரே, என்று சாத்தி போனாயோடா தொண்டராரே.
நீ தந்திருவேன்
தன்னே நானே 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 நானா நன்னே நானே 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 நானா.
ஐயா, தன்னே நானே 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 நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நானா.
அன்புடன் மைந்தானை அறையத்தில நேரம் பக்தனாரே, அவனை அழைக்க சில நேரம், அழைக்க சில நேரம் பக்தனாரே.
ஐயா, அன்புடன் மைந்தனை அடைய சில நேரம் பக்தனாரே. அவனை அழைக்க சில நேரம், அணுக சில நேரம் பக்தனாரே.
தன்னை அழைக்க சில நேரம் பக்தனாரே. இந்த அடிமைதானை போரு தன்புடனே வாரி பக்தனாரே.
ஐயா, அர்த்தகாரை தானை அவிக்க சில நேரம் பக்தனாரே. இந்த அடிமைதானை போரு தன்போ நேவாரி பக்தனாரே.
தானை பீடித்திட்டேன் சஞ்சலம் தீரென்றாய் பக்தனாரே. இப்போ வேலை மீறி போச்சு வேண்டே நாமுதும் மேல் பக்தனாரே.
ஐயா, தாளை பிடித்திட்டேன் சஞ்சாலம் கொள்ளாதே பக்தனாரே. இப்போ தாளை பிடித்திட்டேன் சஞ்சாலம் கொள்ளாதே பக்தனாரே.
லைலா நன்னே நானன்னே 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 நானே நானா நன்னே நானன்னே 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 நானே நானா.
ஐயா, நன்னே நானன்னே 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 நானே நானா நன்னே நானன்னே நானன்னே நன்னே நானன்னே நானே நானா.
தாம் தருகிறதாம்.
தாம் தருகிறதாம் தாதைய தாதைய தருகிறதை.